எம்பெருமானே ஆத்மபந்துக்களே, ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதே நமக. உங்களுக்கு காது குத்தி இருக்கிறதா? இந்த கேள்வியை கேட்டால் இப்போதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான அர்த்தத்தை ஏற்படுத்திக் கொள்வது வழக்கமாகிவிட்டது. ஆமாம், காது குத்தி கொள்வதன் தொடக்கம் எங்கே ஆரம்பித்தது? எல்லோரும் நினைப்பது போல் அது அவ்வளவு இலக்காரமானதா? இதற்கான விடையாக காஞ்சி மகான் அனுபவத்தில் நடந்த நிகழ்வு. மகாபெரியவர் காஞ்சி மடத்தில் இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் ஏராளமான பக்தர்களோடு எத்தனை எத்தனையோ விஐபிகளும் வருவார்கள். எல்லோருமே மகான் முன்னையில் சமம்தான் என்பதால் ஒரே வரிசையில் தான் அவருக்கு முன் நகர்ந்து கொண்டிருக்கும். யாருக்காவது மகானின் கருணை பார்வை கிடைத்தால் மட்டுமே அவர்களை தானே அழைத்து அனுகிரகம் செய்வார். மடத்தில் அல்லாமல் வேறு எங்காவது முகாமிட்டிருந்தாலும் அதே வழிமுறைதான் என்றாலும் அந்தந்த இடத்தின் அனுஷ்டானங்களுக்கு ஏற்ப பக்தர்களுக்கு தரிசனம் கிடைக்கும். அப்படி ஒரு சமயம் மகாபெரிவர் சதாராவில் முகாமிட்டிருந்த போது அவரை சந்திக்க தரிசிக்க வந்திருந்தார். அப்போது உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த ஒருவர். நீதி பரிபாலனம் செய்பவரிடம் மகானுக்கு இயல்பாகவே மதிப்பு உண்டு என்பதால் அன்றைய தினம் நாட்டில் நடக்கும் பல விஷயங்களை குறித்து அவருடன் உரையாடி உரையாடினார் மகான். அன்றைய தினம் அதிக அதிசயமாக பக்தர்கள் கூட்டம் சற்று குறைவாக இருந்ததால் காஞ்சி மகான் நீதிபதியுடன் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் நீதிபதி அவர்கள் யாரும் எதிர்பாராத விதமாக ஒரு கேள்வியை மகானிடம் கேட்டார். பெரியவா, கோபித்துக் கொள்ள வேண்டாம், என் மனதில் நீண்ட காலமாகவே உள்ள ஒரு கேள்வி இப்போது நின் உங்களிடம் கேட்கிறேன். இதற்கான விடை எனக்காக நீங்கள் கொஞ்சம் பொறுத்து சொல்ல வேண்டும். கொஞ்ச நாட்களாகவே நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு பதில் கிடைக்கவில்லை. அதனால் தான் உங்களிடம் கேட்கிறேன். பீடிகையோடு அவர் தொடங்க அங்கே இருந்த எல்லோரும் முகத்திலும் அப்படி என்ன விஷயமாக இருக்கும் என்று கேள்விக்குறி இருந்தது. மகான் எந்த சலனமும் இல்லாமல் புன்னகை வதனத்துடன் ம் சொல்லு என்றார். நீதிபதி தொடங்கியபடி, கிறிஸ்தவர்கள் தங்கள் அடையாளமாக சிலுவை அணிந்து கொள்கிறார்கள். இஸ்லாமியர் ஆண்களுக்கு தொப்பி, பெண்களுக்கு பரிதா, இப்படி அடையாளங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்துக்களுக்கு என்று எந்த விதமான பொது அடையாளம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அப்படி இல்லாத ஒரு குறையாகவே எனக்கு தோன்றுகிறது. ஒருவேளை நமக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறதா, அல்லது இல்லை என்றால் எதையாவது வைத்து கொள்ளலாமா? பெரியவா சொன்னால் நன்றாக இருக்கும் என்றார் நீதிபதி. நீதிபதி சொன்னதை அமைதியாக கேட்ட மகான் வெண்மையாக புன்னகைத்தார். மென்மையாக வெண்மையாக புன்னகைத்தார். பிறகு வார்த்தையால் எதுவும் சொல்லாமல் தன் செவிகளை தொட்டு காட்டிவிட்டு அதன் கீழ்ப்பகுதியில் துளை போடுவது போல் ஒரு விரலால் செய்து காட்டினார். நீதிபதி இந்த விளக்கம் புரியாமல் மகானை பார்க்க, அது சேது ஹிமாச்சலம் கர்ணா கர்ணவேதனம் இமயம் முதல் குமரி வரை காது குத்திக் கொள்வது இந்துக்கள் சம்பிரதாயம். கர்ணபூஷணம் தான் அடையாளம். சாட்சாத் பரமேஸ்வரனை நேரில் பார்த்த ஞான சம்பந்தரே அவருடைய அடையாளமாக தோளுடைய சிவன்னு தானே சொல்லியிருக்கிறார். அப்படியானால் இந்துக்களுக்கு அதுதானே அடையாளம். மகாபெரிவர் சொன்ன நீதி சொல்ல நீதிபதி பரம சந்தோஷத்தில் ஆழ்ந்தார். ஆமாம், நீங்கள் சொல்வது சத்தியம். எவ்வளோ வித்வான்கள் பண்டிதர்களிடம் கேட்டும் எத்தனையோ புராணங்களை புரட்டி போட்டும் புரட்டியும் எனக்கு கிடைக்காத இந்த பதிலை பதிலை கேட்ட நொடியில் தந்துவிட்டீர்கள். என் சந்தேகம் தீர்ந்தது சொன்ன நீதிபதி பரம சந்தோஷமாக பெரியவாளை வணங்கி பிரசாதம் பெற்றுக்கொண்டு புறப்பட்டார். மகான்கள் எப்போதுமே மகான்கள் தான். அது கலியுகத்தில் அனுபவத்தில் அதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு புரிய கொண்டு புரிந்து கொண்டு வேண்டும் என்றால் காஞ்சி மகாசுவாமி தான். அவருடைய அற்புத ஆனந்த ஆனந்தம் தரக்கூடிய விளையாட்டுகள், அதன் மூலம் பல உண்மைகள், பல அறிந்து கொள்ளக்கூடிய எளிமையான பல கருத்துக்களை சொல்லக்கூடிய மகானாக விளங்கிய காஞ்சி மகா சுவாமிகளின் பாதாரவிந்தம் சரணடைகிறோம். எல்லோருக்காகவும் பிரார்த்தனை செய்கிறோம். மிக்கானே மறையாய் விரிந்த விளக்கை பாசுர விளக்கம். நாளை என்பது நரசிம்மன் கிடையாது என்பார்கள். நரசிம்ம அவதாரம் பிரகலாதன் என்கிற மாபெரும் பக்தனின் நம்பிக்கைக்கு உயிர் கொடுத்து பக்தனின் பரிபூர்ண நம்பிக்கை அவனுடைய சரணாகதி தத்துவத்திற்கு இலக்கணமாய் அமைந்தவர் நரசிம்மன். மலை மீது உள்ள சோளிங்கரில் யோக நரசிம்மராக அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறார். சுவாமியின் திருநாமம் என்ன தெரியுமா? அக்காரக்கனி. இதைவிட தூய தமிழ் பெயரை நாம் வேறு எங்காவது பார்க்க முடியுமா? இந்த அக்காரக்கனி என்ற பெயர் வரும் வரையில் வகையில் தித்திக்கும் தேன் தமிழில் திருமங்கையாழ்வார் அற்புத பாசுரத்தை படைத்திருக்கிறார். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் பொல் பொல்கின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றி மிசை இருந்த அக்கார கனியை அடைந்து உய்ந்து போனேனே என்று பாடுகிறார். பெரிய திருமொழியில் இந்த பாசுரம் உள்ளது. கடிகாசலம் சோளிங்கர் பெருமாளை பார்த்து கொச்சி பேசுகிறார் திருமங்கையாழ்வார். பெருமாளின் பெருமையை நினைத்தும் யாரும் சமமில்லாத எல்லோருக்கும் மேற்பட்டவனே மிக்கானை என்று ரசிக்கிறார். மேலும் அழியாத வேத விளக்காக இருக்கிறார், மறையாய் விரிந்த விளக்கை என்று ரசிக்கிறார். அப்படிப்பட்ட பெருமை பெருமாள் தன் ஆத்மாவாகவும் இருக்கிறாரே என்றதும் உடனே எனக்கு அந்தர்யாமியாக இருப்பவனே என்னுள் புக்கானை என்று ரசிக்கிறார். உடல் ரீதியாக பார்த்தால் பெருமாளும் நாமும் ஒன்றாகி விட முடியாது.
ஆனால் ஆத்மா என்று பார்க்கும்போது நாமும் ஜீவனும் பெருமாளும் பரமாத்மாவும் ஞானஸ்வரூபம்தானே. வேதமும் ஜீவனையும் பரமாத்மாவின் நண்பர்கள் என்று ஒரு கிளியை காட்டி சொல்வது ஞாபகம் வர திருமங்கையாழ்வார் பெருமாளும் நானும் நண்பன் என்று வேதமே சொல்வதாக சமானவன் தக்கானை என்று சொல்லி ஆனந்தப்படுகிறார். மேலும் வாக்குக்கு அப்பாற்பட்ட பெருமாளை தெளிவி தவிட்டாத இன்பமாக இருக்கும் பெருமாளை எப்படி கொஞ்சுவது என்று ஒரு பக்கம் திகைத்து கொஞ்சும் கொஞ்சமும் ஆசை ஏற்பட்டதால் உலகத்தில் கிடைக்கும் தித்திப்பான அக்கார கனி வடிசல் அக்காரமே கனியே என்று ஆசை தீர கொஞ்சுகிறார். அது சரி, அக்காரக்கனி என்றால் என்ன? இனிப்பே உருவானவன், சுவைமிக்க கனியெங்குள் இறைவன் ஆனந்தத்தின் உச்சம், மகிழ்ச்சியின் எல்லை, நம் சிந்தனை முழுவதும் நீக்கம நிறைந்திருப்பவன், திகட்டால் சர்க்கரை பொங்கல், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கே இருக்கிற யோக நரசிம்மரும் உற்சவ பெருமாளை பெருமாளான பக்தவச்ச பெருமாளும், அதாவது இதுவரை இவரை தக்கான் என்று சொல்கிறார். சோளிங்கபுரம் என்ற ஊரின் இயற்கையிலே எப்படியே பாசுரத்தில் வடித்து எடுத்திருக்கிறார் திருமங்கையாழ்வார். இப்படி திருமங்கையாழ்வார் கடிகாசலம் சோளிங்கர் பெருமாளை பார்த்து தக்கானை என்றும் அக்காரக்கனி என்றும் அழைத்ததே பெருமாளுக்கு பெயருமானது. இங்கு தாயார் திருநாமம் சுதாவல்லி நாச்சியார் என்ற அமிர்தவல்லி. பெருமாள் பெயரால் தக்கான் குளம் என்று தீர்த்தம் உள்ளது. இந்த தக்கான் குளத்தை குளித்தாலே எந்த பேய் பிசாசு உடம்புல எந்த விதமான துர்தேவதைகள் வேறு ஆபிசார பிரயோகம் இருந்தால் கூட தக்கான் குளத்தை தலைமொழிவிட்டு மலையேறினாலே அது நீக்க வர நீங்கிவிடும், நமக்கு தொல்லை கொடுக்காது என்பதற்காகவே திருமங்கையாழ்வார் பாடியது போல் அப்பேற்பட்ட பெற்ற ஹியூமன் நரசிம்மன் அவன் பாதார விந்தங்களில் ஒவ்வொருவர்களும் அவன் நாமத்தை சொல்லி ஜீவன் முத்தர்களாக ஆகி பிறவா வரம் கொடு பெம்மானி என்று பிரார்த்தித்து பிரார்த்திப்போம். லோகக்ஷேமமாக இருக்கட்டும். அதில் இருக்கக்கூடிய நாமும் க்ஷேமமாக வளமாக நலமாக வாழ்வாங்க வாழ்வோம், வாழ முடியும். வாழ்விப்பான் நரசிம்மன் அக்காரக்கன் என்று கூறிக்கொண்டு நரசிம்மனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம் ராமானுஜரின் திவ்ய திருவடியிலே.